வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வேதாத்திரிய நாட்காட்டி பொன்மொழி, அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி. வேண்டாத கடவுளே இல்லை, ஆனாலும் நல்லது நடப்பது இல்லையே. கடவுளை எப்படி வணங்க வேண்டும் என்பதை தெளிவாக விளக்குவதுதான் இன்றைய நாட்காட்டி பொன்மொழி. கடவுளை வணங்கும் போது கருத்தினை உற்றுப்பார் நீ, கடவுளாய் கருத்தே நிற்கும் காட்சியை காண்பாய் அங்கே. கடவுளை வணங்கும் போது கருத்தினை உற்றுப்பார் நீ, கடவுளாய் கருத்தே நிற்கும் காட்சியை காண்பாய் அங்கே. இதுதான் பொன்மொழி. இங்கே இரண்டு விஷயங்களை மகரிஷி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இறை வழிபாடு என்ற பெயரில் கடவுளை எப்படி எல்லோம் எப்படி எல்லாமோ நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் நிம்மதியாக வாழ முடியவில்லையே, ஏன்? அப்போ நம்முடைய வணக்கத்திலே ஏதோ ஒரு குறை இருப்பதாகத்தானே அர்த்தம். இறை வழிபாடு, வழி என்றால் வழியாக, பாதையாக, பாடு அவன் பாடு கஷ்டம், அவன் நிலை கஷ்டம் என்ற அர்த்தத்திலே பாடு என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அப்ப இறை வழிபாடு என்றால் இறை வழியில் நான் வாழ்ந்து வருவது, அதுதான் இறை வழிபாடு. இங்கே எது இறை வழிபாடு, எது நம்ம சரியாக இறைவனை வணங்கக்கூடிய முறை என்றால் எது இறைவன் வழியோ அதன்படி வாழ வேண்டும் என்ற கருத்தினை உற்றுப்பார் நீ கடவுளை வணங்கும் போது என்று மகரிஷி அவர்கள் முதல் விஷயமாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். எது இறைவன் வழி? பூமி சரியாக இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு சுற்று சுற்றி முடிக்கிறது. சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. நாலு இட்லிக்கு பதிலாக எட்டு இட்லி சாப்பிட்டால் அடுத்த நான்கு மணி நேரத்தில் வர வேண்டிய பசி வருவது இல்லை. கடவுள் எந்த வழியில் அனைத்தையும் சீராக இயக்கிக் கொண்டிருக்கிறார். செய்த செயலுக்கேற்ற விளைவாக இறைநிலையே வந்து கொண்டிருக்கிறது. நடப்பது எல்லாம் மிக சீராக நடந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் இறைவன் வழி. மழை பெய்கிறது, ஏன் மழை பெய்கிறது என்ற கேள்விக்கு இடமே இல்லை. கொடை எடுத்துக்கொண்டு நம்முடைய கடமையை எப்படி செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு நாம் முயற்சி செய்கிறோம். இதுதான் உண்மையான இறை வழிபாடு. இந்த கருத்தினை கடவுளை வணங்கும் போது நாம் உற்று பார்க்க வேண்டும் என்று முதல் வரியிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இரண்டாவது விஷயமாக நாம் உற்று பார்க்க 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 யாம் என்ன உணர வேண்டும்?
கடவுளாய் கருத்தே நிற்கும் காட்சியாய் காண்பாய் அப்படின்னு இரண்டாவது வரியிலே மகரிஷி குறிப்பிட்டிருக்கிறார்கள். என்ன அர்த்தம் இதற்கு? வீட்டம்மாட்ட ஏமா பார்ட்டி ஏழு மணிக்கு அஞ்சு மணிக்கு கிளம்பணும், மணி நாலு ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு, புறப்பட்டாச்சா என கேட்ட உடனேயே நான் கிச்சன்ல உங்க பிள்ளைக்கு சாப்பாடு பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுதா தெரியலையா? நீங்க வந்து பண்றீங்களா? பக்கனையா கேள்வி மட்டும் கேட்க தெரியுது, ஒரு தோசை சுட தெரியாது. கடவுளை உருப்படியாக சரியாக நாம் வணங்கி கொண்டு இருந்தால் முதல் விஷயம் கருத்தினை உற்றுப்பார். நடப்பதெல்லாம் மிக சீராக நடந்து கொண்டிருக்கிறது என்ற கருத்தை நான் உற்று பார்த்திருந்தால், உணர்ந்திருந்தால், வீட்டம்மா திட்டுவது எப்படி தெரிய வேண்டும் என்றால், வீட்டம்மாவே கடவுளாய் கருத்தே நிற்கும் காட்சியை யாரால் காண முடிகிறதோ அவர்களை அவர்களே கடவுளை மிக சரியாக வணங்கி வந்திருக்கிறார்கள் என்று என்பதுதான் இன்றைய பொன்மொழியின் அர்த்தம். கடவுளை எப்படி வணங்குகிறோம்? செருப்பை கூட கலத்தி வச்சுட்டு தான் கடவுளை வணங்குகிறோம். அப்போ வீட்டம்மா அப்படிப்பட்ட ஒரு பதிலை கூறினாலும் கடவுளாய் கருத்தே நிற்கும் காட்சியை நாம் காண நேரிடும் பொழுது அங்கே வீட்டம்மாட்ட முரண்படாமல், எதிர்த்து பேசாமல், குறை கூறாமல், துன்பம் கொடுக்காமல் அவர்களிடம் எப்படி கொடையெடுத்து கொண்டு மழை பெய்யும் பொழுது கடமையை செய்கிறோமோ அது போல நம்முடைய கடமை எதுவோ அதை இனிமையாக செய்ய முடியும் என்றால் நாம் ஆனந்தமாக வாழ முடியும். அதை உணர்ந்து கடவுளை வணங்கும் பொழுது கருத்தினை உற்று பார்த்து எல்லாம் இறைநிலை என்ற காட்சியை காண முயற்சி செய்வோம். வளமோடு வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.